நமஸ்தே. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சரவணபவ. பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் ஐயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் ஐயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், இங்கே சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், இங்கே சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. நெஞ்சம் அதில் கோயில் சமைத்து அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்தேன், நீ செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவர் கொடி மயில் வீரா. நெஞ்சம் அதில் கோயில் சமைத்து அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்தேன், நீ செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவர் கொடி மயில் வீரா. வெள்ளம் அது பள்ளம் தனிலே பாயும் தண்ணீர் போல் உள்ளம் தனிலே, நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. வெள்ளம் அது பள்ளம் தனிலே பாயும் தண்ணீர் போல் உள்ளம் தனிலே, நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. ஆறு படை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ ஏறும் மயில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே. ஆறு படை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ ஏறும் மயில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே.
அலைகடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோட்டி நமஸ்காரம். அலைகடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோட்டி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் ஐயமில்லையே.